ஹாய் வியூவர்ஸ், நம்ம இன்னைக்கு சப்பாத்திக்கெலாம் கூட தொட்டுக்கிற மாதிரி ஒரு தேங்காய் பால் குழம்பு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். என் அம்மா அது ரொம்ப நல்லா செய்வாங்க. அவங்க தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க அது. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து கடுகு, கொஞ்சம் சோம்பு, ஒரே ஒரு ஏலக்காய், அப்புறம் கறி லீவ்ஸ், அப்புறம் ஒரு 2 வெங்காயம், பெரிய வெங்காயம் பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு 5லேருந்து 6 பச்சை மிளகா வேணும். கூட போட்டால் காரம் தூக்கலாக இருந்தால் நல்லாயிருக்கும் இந்த குழம்புக்கு. அப்புறம் கொஞ்சம் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அரை மூடி போதும். ஒரு 4 to 5 members உள்ள ஃபேமிலிக்கு அரை மூடி தேங்காய் தாராளமாக போதும். அப்புறம் கொஞ்சம் அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 1.5 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இது தண்ணி கூட கலந்து ரெடியாக வச்சுருக்கணும். நம்ம தேங்காய் பால் சேர்க்கும்போது இதையும் உடனடியாக சேர்த்துடணும், அப்போ தான் திரிஞ்சு போகாது. ஸோ தேவையான அளவு தண்ணியும் எடுத்து வச்சுருக்கேன் ரெடியாக. இப்போ கடாய் நல்லா காஞ்சதும் கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். சூடாகணுன்னா நம்ம தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, சோம்பு, கருவேப்பிலை, ஒரு ஏலக்காயெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதெல்லாம் ஒன்றா கலந்துடலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஸோ எல்லாத்தையும் போட்டுட்டேன். கடுகு பொரிஞ்சோன்னா வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் கலந்துடலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும், ப்ரௌனிஷ் ஆகணும்லாம் இல்லை, ஓரளவு வதங்கினா போதும். வெங்காயம் பச்சை மிளகா போட்டு கொஞ்ச நேரத்துலேயே நம்ம உப்பு கலந்துடணும். அப்போ கொஞ்சம் நல்லா வதங்கும். இந்த ரெசிபி ரொம்ப சீக்கிரமாகவே பண்ணிடலாம், ரொம்ப சிம்பிளானது தான். தேங்காய் பால் எடுத்து நீங்கள் ரெடியாக வச்சுக்கிட்டிங்கன்னா உடனே ஆகிடும். 5 நிமிஷம் தான் ஆகும் பண்ணுறதுக்கு. வெங்காயம் கொஞ்சம் வதங்கணும். இந்த மஞ்சள் பொடி போடுறது வந்து ஒரு நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும் இந்த குழம்புக்கு. அதனால தான் வந்து இந்த வெங்காயத்துக்கூடயே கலந்துடணும் மஞ்சத்தூளை, லேட்டராக கலக்காமல். நல்லா வதங்கி வருது. இன்னும் கொஞ்சம் வதங்கணும், அதனால் உப்பு சேர்த்துடலாம்.
உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கோங்க. உப்பு சேர்த்தா கொஞ்சம் நல்லா வதங்கி வரும். பாருங்க, நல்லா வதங்கி வந்துடுச்சு. ஒரு 2 நிமிஷம் கொஞ்சம் வதங்கணும் நல்லா. இப்போ தேங்காய் பால் சேர்க்கலாம். இது திரிஞ்சிடக்கூடாது. அதனால் உடனடியாக வந்து அரிசி மாவில் தண்ணி கலந்து ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். அதையும் உடனே சேர்த்துட்றேன். இது வந்து இன்னும் கொஞ்சம் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் முதல்ல கொஞ்சம் கெட்டியாகும் இது. அப்புறம் நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இது அப்படி நீங்கள் வந்து கொஞ்சம் ஆறணுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கொஞ்சம் திக்காகவே இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது மாதிரி தண்ணியாக இருக்காது. ஒரு 5 நிமிஷம் ஆனோடனே ஆஃப் பண்ணி ஒரு 5 நிமிஷத்துலேயே நல்லா திக்காயிரும். அப்போது சப்பாத்தி கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லான கிரேவி இது. இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டேன், எனக்கு தேவை அதனால் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். நீங்கள் போட உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அரிசி மாவு நல்லா கலக்கணும், அது கூட கலந்துடணும். இப்போது ஓரளவு சூடானா போதும், ரொம்ப கொதிக்கணும்லாம் இல்லை இந்த கிரேவி. கொஞ்சம் நல்லா சூடானது தெரிஞ்ச உடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இது ஓரளவு சூடானோன்னா நீங்கள் அதை ஓரமாக எடுத்து வச்சுட்டு நீங்கள் சப்பாத்தி போட தொடங்கிடலாம். அதுக்கடையில் இது இந்த சப்பாத்தி போடுறதுக்குள்ளே இது வந்து கொஞ்சம் திக்காகவே ஆயிரும். அப்போ நீங்கள் சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி கூட நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட்ஸ் கொடுங்க. Thank you.